திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது நடவடிக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரும் தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் பேட்டி தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் தலைமையில் சட்டப்பேரவை செயலர் முனைவர் ஸ்ரீனிவாசன் உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ் அருள் சக்கரபாணி நல்லத்தம்பி மாங்குடி மோகன் ஆகியோர் இன்று திருச்சியில் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தனர் இவ்வாய்வின் போது மாநகராட்சி ஆணையர் சரவணன் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்காதரணி மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர் பல்வேறு துறை அரசு அதிகாரிகளுடன் கூட்டம் நடத்தப்பட்டு மாலை செய்தியாளர்களை சந்தித்த வேல்முருகன் திருச்சியில் சுற்றுலா மாளிகை மூன்று கோடி இருபத்தி ஒரு லட்சத்தில் புதுப்பிக்கப்படுகிறது மூன்று கோடி ரூபாயில் வேளாண்மை பொறியியல் கல்லூரியின் பயிற்சி மையம் மேம்பாட்டு பணி நடைபெறுகிறது ஆவின் நிறுவனம் சார்பில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் ஆறாயிரம் லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் தொழிற்சாலை நிறுவுவது குறித்து ஆய்வு செய்யப்பட்டது வரும் டிசம்பர் மாதத்திற்குள் ஐஸ்கிரீம் தொழிற்சாலை நிறுவப்பட்டு ஐஸ்கிரீம் தயாரிப்பு பணிகள் துவங்கும் தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழகத்தில் இருபது லட்சம் செலவில் ஆராய்ச்சி மையம் அருங்காட்சியகம் நிறுவப்படுவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது இந்த ஆய்வின் போது சட்ட பள்ளி முதல்வர் கலந்து கொள்ளவில்லை அவர் மீது இந்த குழு மாவட்டத்தை விட்டு செல்வதற்குள் நேரில் சந்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர் நேரில் சந்தித்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தை விவாதித்ததால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமாரும் இந்த ஆய்வின் போது இல்லை அவர் வழக்கு விஷயமாக வெளியூர் சென்று இருப்பதாக கூறப்பட்டது அவர் வழக்கு விஷயமாக சென்றது உண்மை என நிரூபிக்க வேண்டும் அதற்கு உரிய காரணங்கள் இருப்பின் அவர் மீது நடவடிக்கை இருக்காது இல்லையெனில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என வேல்முருகன் தெரிவித்தார் முதலாவதாக நாங்கள் இருக்கிற அந்த சர்க்கியூட் ஹவுஸ் அது மூணு கோடி இருபத்தி ஒரு லட்சம் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது அதை பார்வையிட்டு உடனடியாக அந்த முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோள் வைக்கப்பட்டது அதுபோன்று வேளாண்மை பொறியியல் திருச்சியில் உள்ள வேளாண்மை பொறியியல் பயிற்சி மையத்திற்காக வலுப்படுத்துதலுக்கான மூன்று கோடி ரூபாய் நிதி அதை குழு சென்று பார்வையிட்டது அதுபோன்று திருச்சிராப்பள்ளியில் நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் லிட்டரில் ஐஸ்கிரீம் அது மேலும் ஒரு ஆயிரம் லிட்டராக சேர்த்து இருபத்தி மூன்று கோடி ரூபாயில் ஆவின் சார்பாக ஐஸ்கிரீம் தயாரிக்கிற தொழிற்சாலை நிறுவப்பட வேண்டியது குறித்து உறுதிமொழி குழு ஆய்வு செய்தது அந்த ஆய்வில் தற்போது அதற்கான மிஷினரிகள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டு நிறுவப்பட்டுப்பட்டு வருகிறது வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் முழுவதுமாக அது நிறுவப்பட்டு அது அறுநு ஆறாயிரம் லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கிற பணி அங்கு நடைபெறும் அதேபோன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழகத்திற்கான ஆராய்ச்சி மையம் அங்கே காட்சியகம் போன்ற பணிகள் அமைப்பதற்கு இருபது லட்சம் பத்து பத்து லட்சம் என்கிற அளவில் நான்கு உரிமொழிகள் அந்த நான்கு உரிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை குழு நேரடியாக சென்று ஆய்வு செய்தது அந்த ஆய்வின் போது அங்கு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது இதர பணிகளுக்காக மூன்று லட்சம் ரூபாய் ஒரு இனத்திலும் ஏழு லட்சம் ரூபாய் ஒரு இனத்தின் கீழும் வழங்கப்பட்டு அந்த பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அடுத்தது நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் அங்கு ஒரு கோடி ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஏழு லட்சம் அதற்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் நிதியோடு அங்கே ஒரு மேல் தளம் கட்டடம் கட்டுகின்ற பணி அது உறுதித்தன்மை குழுவுக்கு திருப்தி அளிக்கவில்லை பத்திரிகை நண்பர்கள் கூட வந்தவர்கள் காலை படம் எடுத்தார்கள் அங்கங்கே சிதலமடைந்து விரிசல் ஏற்பட்டு பாதிப்படுத்திருக்கிறது அந்த ஒப்பந்ததார் யார் என்று கண்டுபிடித்து சம்மதப்பட்ட மாவட்ட நிர்வாகம் பொதுப்பணித்துறை எஸ்சி இஇ அவர்கள் அவரை அதை அனைத்தையும் அவர் செலவிலேயே ரிப்பேர் செய்து கொடுக்க வேண்டும் என்று குழு உத்தரவிட்டிருக்கிறது அதற்கு பிறகு அப்படி தரமற்ற பில்டிங்கை கட்டித் தந்த அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் செய்ய வேண்டும் என்று குழு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அரசுக்கும் உரிய பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறது மேலும் இங்கு கோட்டை பகுதியில் ஒரு மூன்று கோடியை இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு காவல் நிலையம் சட்ட ஒழுங்கு காவல் நிலையம் டிராபிக் காவல் நிலையம் காவல் நிலையம் மேலும் நான்காவது தளத்தில் இரண்டு டிசி அறைகள் அடங்கிய ஒரு நாலு மாடி கட்டடம் அமைக்கப்பட வேண்டிய உறுதிமொழி முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு அது நிறைவேற்றப்பட்டிருக்குதா என்ற குழு ஆய்வு செய்தது இந்த திருச்சி மாநகரத்தினுடைய போலீஸ் கமிஷனர் திருமதி காமினி ஐபிஎஸ் அவர்கள் நேரடியாக குழுமையில் ஆஜராகி அந்த பணிகள் எவ்வாறு முடிக்கப்பட்டிருக்கிறது ஆயுத அறை அங்கிருக்கிற ஆவணங்கள் அறை கைதிகள் அறை அங்கிருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர் காவல் ஆய்வாளர் அறை என்று அனைத்தையும் சென்று குழு பார்வையிட்டு அந்த உரிமை நிறைவேற்றப்பட்டிருப்பதை குறித்து குழு ஆய்வு செய்து பணி நிறைவேற்றப்பட்டிருக்கும் தற்போது காவல் நிலையம் பயன்பாட்டு கொண்டு வந்திருப்பதை குழு உறுதி செய்தது ஒரு திடீர் ஆய்வாக நம்முடைய திருச்சி அரசு கலைக்கல்லூரியில் இருக்கிற பிற்பட்டோர் மற்றும் சீர்தறுப்பினர் விடுதியை சென்று ஆய்வு செய்தது அங்கே வந்து மாணவர்கள் உட்கார்ற கழிவறை கழிவ கதவுகள் இல்லை சுத்தமாக இல்லை அங்கங்கே மரம்லாம் செடிலாம் வளர்ந்துருக்கு அதையெல்லாம் நம்முடைய மாநகராட்சி கமிஷனர் மூலிமா ஒரு பதினஞ்சு தினங்களுக்குள்ளாக ஒரு மாஸ்க் கிளீனிங் பண்ணி கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்கோம் அந்த பிற்பட்ட நல அலுவலரை அழைத்து உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தன் நிதின்னு ஒரு நெருக்கு டிஸ்கரிஷன் ஃபண்டு அதை பெற்று உடனடியாக அத்தனை கதவுகள் பொருத்தப்படணும் அத்தனை விளக்குகள் பொறுக்கணும் எலக்ட்ரிக்கல்லாம் சில சேதமடைஞ்சு கிடக்கு ஒயர்லாம் தொங்கிட்டு இருக்கு மாணவர்கள் விளையாட்டாக கைக்கு வச்சாங்கன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அதனாலலாம் போர்க்கான அடிப்படையில் பதினஞ்சு தினங்களில் அந்த பணிகளை அனைத்தையும் செப்பரேட்டு செய்து அதற்குரிய கூடிய ஒரு விவர அறிக்கையை குழுவுக்கு அனுப்பி வைக்குமாறு குழு உத்தரவிட்டிருக்கிறது ஆக இன்றைக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் குழு ஆய்வுக்கு வந்தது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் குழுவை வரவேற்று நேற்று இரவு வரவேற்று இன்று காலை எங்கெங்கு பணி ஆய்வுக்கு குழு செல்ல விரும்புகிறது என்பதை கேட்டு அதற்கு நம்முடைய பிடி அவர்களை பொறுப்பாக நியமித்து இந்த ஆய்வு பயணத்தை வழிநடத்தினார்கள் இந்த கூட்டத்தை டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மாவட்ட தலைவரோட இடத்தில் இருந்து பொறுப்பாக இந்த கூட்டத்தை முன்னிலையேற்றி நடத்தி தந்தார்கள் இந்த கூட்டத்தில் இந்த பணிகளை எல்லாம் குறித்து குழு ஆய்வு செய்து இந்த உரிமொழிகள் உரிமொழிகள் ஏற்கனவே ஆப்ஷன் டேக் அண்ட் ரிப்போர்ட் என்கிற அடிப்படையில் ஏற்கனவே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட உரிமொழிகள் மொத்தம் நூற்றி பதினேழு அதில் வந்து ஐம்பது உரிமொழிகள் முற்றுமுதலுமாக நிறைவேற்றப்பட்டு உரிமொழி பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது படித்து பதிவு செய்யப்பட்ட உரிமொழிகள் எட்டு அதில் நிலுவில் இருக்கிற உரிமொழிகள் ஐம்பத்தி ஒம்பது இப்போ கரண்ட்டு நிதியாண்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு பேரவைக்கு ஆக்ஷன் டேக்கன் அளிக்கப்படாத நேரடியாக கலாய்க்கு வந்த உரிமொழிகள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அதில் இந்த மாவட்டத்தில் எண்பத்தி மூணு உரிமொழிகள் முற்றுமுதலுமாக நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு திட்டங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன படித்து பதிவு செய்யப்பட்ட உரிமொழிகள் மூன்று நிலுவில் இருக்கப்படுகின்ற உரிமொழிகள் அறுபத்தி ஐந்து ஆக மொத்தம் ரெண்டும் சேர்த்து இரநூத்தி அறுபத்தி எட்டு உரிமொழிகள் இந்த மாவட்டத்தில் இருந்தது அதை குறித்து தான் இப்போது இந்த கூட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டே கால் மணிக்கு தொடங்கி இப்போது வரையில் அனைத்து துறை அதிகாரிகளையும் அதற்கு உரிய விளக்கத்தையும் உரிய பதிலையும் பெற்று விரைவாக அவர்களுக்கு பரிந்துரைகளை குழுவின் சார்பாக வழங்கி இந்த உரிமொழிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று குழு உத்தரவிட்டிருக்கிறது வேற முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களை முடிச்சிட்டோம் நாளைக்கு திண்டுக்கல் பயணத்தை மேற்கொள்கிறோம் ஏற்கனவே இந்த அரசு உறுதிமொழி குழு கடந்த ஆண்டு நான் தான் தலைவராக இருந்தேன் இப்போ இருக்கிற பெரும்பான்மை உறுப்பினர்கள் அதில் உறுப்பினர்களாக இருந்தாங்க இப்போ சில புதிய உறுப்பினர்களும் வருகந்திருக்கிறாங்க இந்த குழு தொடர்ச்சியாக மாதத்திற்கு இரண்டிலிருந்து மூன்று மாவட்டங்களும் அதுபோன்று இரண்டு துறை துறை செயலாளர்கள் அளவிலான ஹெல்த் செக்ரட்டரி ரெவன்யூ செக்ரட்டரி மாஸ் செக்ரட்டரி பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் இந்த அறநிலைத்துறை செயலாளர் என்று எல்லா துறை செயலாளர்களையும் அதுபோன்று இந்த உரிமொழிகள் நிறைவேற்றுவதை குறித்து அவர்களையோடு அழைத்து அவர்களோடும் தொடர்ச்சியாக இந்த குழு தங்கள் கூட்டங்களை நடத்தி வருகிறது திருச்சி மாவட்டத்தை அளவில் வந்து அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்டப்பட்ட அந்த பில்டிங்கே குழுவுக்கு மகிழ்ச்சியில் அது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது அதே மாதிரி அந்த எம்பிசி விடுதிக்கு போனோம் அங்கே சுத்தமாக இல்லை ஆரோக்கியமாக இல்லை அது ஒரு ஒரு சிறிய ஒரு வருத்தம் இதை தவிர மீதி கல ஆய்வுக்கு சென்ற இடங்களில் அந்தந்த துறைகளும் அந்தந்த உறுதிமொழிகளை முறையாக நிறைவேற்றி அந்த பணிகளை செய்திருக்காங்க மற்றபடி குழு கண்டிக்கிற அளவுக்கு அல்லது துறை அதிகாரிகள் மீது அதே இடத்துல நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான பெரிய ஏதோ ஒரு தவறுகளும் இந்த குழு ஆய்வின் போது இல்லை அந்த காவல்துறை சம்மந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து ஒரு உரிமொழிக்கு பதிலளிக்கணும் அவர் வரல அவர் நீதி நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் செல்கிறார்கள் அது உண்மையாக என்பதை மாவட்ட ஆட்சித் தலைவர் மூலமாக குழு ஆய்வு செய்யும் ஒருவேளை மாவ மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் குழு இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்த தருணத்தில் நீதிமன்றத்துக்கு செல்லாமல் அவர் மாவட்ட அலுவலகத்தில் இருந்து கொண்டோ அல்லது மாவட்டத்தில் இருந்து கொண்டோ குழுவை புறக்கணித்தால் அது குழுவுக்கு அவமரியாதை செய்ததாக கருதி குழு அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க குழு தமிழ்நாடு உள்துறை செயலருக்கும் காவல்துறை டிஜிபிக்கும் பரிந்துரை செய்யும் அதுகுறித்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அறிக்கை கேட்டு அந்த அறிக்கையின் அடிப்படையில் அந்த உத்தரவுகளை குழு பிறப்பிக்கும்